Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் free BNB earning தான் withdrawal பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற அப்படின்னு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுமாதிரி வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரீயாக எப்படி BNB earning பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சைட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அந்த ஃபுல் வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ இதில் எனக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னா 0.0644 பேலன்ஸ் இருக்குது பிஎன்பியில். இதை இப்போ withdrawal எடுக்க போகிறோம். இதை நான் எப்படி ஏர்னிங் பண்ணேன்னு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் மல்டிப்ளை BNB இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த கேம் விளையாடி தான் நான் இது ஃபுல்லாகவே ஏர்னிங் பண்ணேன். அது எப்படின்னா எப்படி கேம் விளாடுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்து ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இது ஒர்க் ஆகிட்டுருக்கு. இது பெட் கட்டி தான் நம்ம இதில் வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் கம்மியான அமௌண்ட்டை பெட் கட்டுங்க. என்கிட்ட இப்போ பேலன்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் நான் 100% வந்து பெட் கட்டுறேன், ஜெயிச்சிருக்கேன். ஜெயிச்சாலுமே அதை அப்படியே டபுள் ஆக்குவோம். தோத்துட்டா கண்டிப்பாக டபுள் ஆக்கணும். தோத்துட்டா பார்த்துங்க, தோத்துட்டே இருக்கேன் நான். ஆனால் தோக்க தோக்க கண்டிப்பாக டபுள் ஆக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பேலன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் போட்ட அமௌண்ட்டையும் எடுத்துட்டேன், ப்ராஃபிட்டும் 100% எடுத்துருப்பேன். அதனால் அது போதும் எனக்கு. ஆனால் நான் விடாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். 100% எனக்கு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஒரு சைடு நீங்கள் இந்த ரைட் சைடு ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு சைடு லெஃப்ட் சைடு அப்படி மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஜெயிச்சிட்டேன்னா ஆனால் அமௌண்ட்டை டபுள் ஆக்கிடணும். நான் இப்போ ஜெயிச்சிட்டேன்னா டபுள் ஆக்கிடுறேன், தோத்துட்டேன், டபுள் ஆக்குறேன், ஜெயிச்சிட்டேன், அவ்வளோதான். இதோட ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வாங்க. ஏன்னா நீங்கள் டபுள் ஆக்கிட்டு டபுள் ஆக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு லெஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு 5-6 ஆட்டம் உங்களுக்கு ரெட்லேயே நின்றுட்டுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அமௌண்ட் எல்லாம் லாஸ் ஆயிரும். அதனால் பெரிய அமௌண்ட்டு போக விடாதீங்க. 100% ஜெயிங்க. நான் அப்படி தான் இது ஃபுல்லாக ஏர்னிங் பண்ணேன். இப்போ இந்த அமௌண்ட்டை withdrawal எடுக்க போகிறேன். withdrawal எடுத்துடலாம். withdrawal click பண்ணுறேன்.
இதில் விட்ராலுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபாஸ்ட் பேயில் தான் எடுக்க போகிறோம். ஃபாஸ்ட் பேயில் விட்ரால் எடுத்தால் தான் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு 5 நிமிஷத்தில் விட்ரால் ஏறிடும். இதில் ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸும் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். நீங்கள் அதர் நெட்ஒர்க்கில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 நிமிஷம் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸும் இதில் போட்டிருக்காங்க. 0.0001 BNB வந்து ஃபீஸாகவே பிடிப்பாங்க. அதனால் நம்ம ஃபாஸ்ட் பேலேயே விட்ரால் எடுத்துருவோம். இப்போ என் ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டில் இங்கே கண்டிப்பாக ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க. ட்ரஸ்டபுளான சைட் தான். இதோட வீடியோ கீழே கொடுக்கேன்னு செக் பண்ணி பாருங்கள். என் ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டில் BNB வந்து கம்மியாக தான் இருக்குது. 0.0006 தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து நான் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணியாச்சு வேலட் அட்ரஸை. காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டை ஆளை கிளிக் பண்ணி எல்லா அமௌண்ட்டையும் நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ரால் ஆகிட்டு, ஆனால் 5 நிமிஷம்னு சொல்லியிருந்தாங்க. இதில் 15 நிமிஷம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் விட்ரால் வந்து ஆள் அமைக்கிருந்தேன். இதில் வந்து ஒரு சதவீதம் வச்சுட்டு மீதி சதவீதம் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப் பேல செக் பண்ணி பார்த்துடலாம். அமௌண்ட்டை இதுலேருந்து எடுத்துட்டாங்க, அதனால் செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் விட்ரால் கொடுக்கல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க. எனக்கு என் BNB balance வந்து 0 தான் இருக்குது. நம்ம விட்ரால் கொடுத்த அமௌண்ட்டு எல்லாமே அப்படியே ஃபீஸ் எதுவுமே பிடிக்காமல் அப்படியே கொடுத்துட்டாங்க. எனக்கு இப்போ பேலன்ஸ் வந்து 0.0651 BNB இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட். கண்டிப்பாக இதை ஏர்னிங் பண்ணாங்க, ஏர்னிங் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்லேயே வந்து 1 ஹவருக்கு ஒருக்கா க்ளைம் பண்ணுற மாதிரி ஃபாஸ்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃப்ரீயாக க்ளைம் பண்ணுற மாதிரி. நான் வந்து எனக்கு க்ளைம் பண்ணிட்டேன். எனக்கு இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு தான் நான் அடுத்தது பண்ண முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து 800 கொடுத்தாங்க. நான் போன வீடியோலாம் சொல்லியிருப்பேன், 800 சொல்லியிருப்பேன். இதில் வந்து 800 கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு 1 ஹவர் ஃபாஸ்ட்டும் மினிமம் வந்து 800. நம்மளுக்கு லக் இருந்தால் இதில் எந்த நம்பர் விழுந்தாலும் அதுக்கேற்ற அமௌண்ட்டு நம்மளுக்கு விழும். இப்போ வந்து ஃபாஸ்ட்டில் நம்ம க்ளைம் பண்ணுற அமௌண்ட் எல்லாமே கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா BNB valuation வந்து ரொம்ப ஏறிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 38,000 ரூபா இருந்து இப்போ வந்து 50,000 ரூபா கிட்ட வந்துட்டு. அதனால் BNB market ஏறினால இது வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இதில் டெபாசிட் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்க விட்ரால் ஹிஸ்ட்ரி, டெபாசிட் எந்த ஹிஸ்ட்ரியுமே கொடுக்கல. அதனால் இதில் முடிஞ்ச அளவுக்கு டெபாசிட் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக நீங்கள் ஏர்னிங் பண்ணுங்கள். நான் போன வீடியோ போட்டு ஒரு 40 நாள், போன மாதம் ஒரு 40 30 40 நாள் இருக்கும். அந்த 40 நாளில் நான் இவ்வளோ ஏர்னிங் பண்ணேன். இப்போது இதோட வேல்யூஷன், நான் இப்போ விட்ரால் எடுத்தோட வேல்யூஷன் கண்டிப்பாக ஒரு 3000லேருந்து 3500 ரூபா கண்டிப்பாக இருக்கும்.
அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஏர்னிங் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ஆகுது, நான் 3000 ரூபா தான் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான் சம்பாதிக்க முடியும். ஏன்னா இது ஃப்ரீயாக வருது. நான் வந்து வேறு ஒர்க் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக எந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சும்மா கேம் விளாண்டுட்டு ஏர்னிங் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாகவே இதை ஏர்னிங் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டெபாசிட் பண்ணாமல் ஃப்ரீயாக ஏர்னிங் பண்ணுங்கள். ஃபாசெட்டில் கண்டிப்பாக நீங்கள் க்ளைம் பண்ணுங்கள். க்ளைம் பண்ணி அந்த பேலன்ஸை வச்சு நீங்கள் கேம் விளாண்டு ஏர்னிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ் ஆகும் அவங்களுக்குலாம். ஏன்னா இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்கள் பொறுமையாக கேம் விளாடுங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிச்சு நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக பொறுமையாக நீங்கள் விளாடுங்க. கண்டிப்பாக இதில் டெபாசிட் பண்ணவே பண்ணாதீங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏர்னிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.